எனக்கு ஒரு டவுட், எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ வாங்க வாங்க வாங்க, அவருக்கு ஒரு டவுட்டா வாங்க.
வாங்க.
இந்த பந்திக்கு முந்து படைக்கு பிந்துன்றாங்களே,
ஆ
ஆ ஏங்க இது
அதுக்கு என்ன அர்த்தம்?
இது நல்லா இருக்கு.
ஈஸியாக உங்களுக்கு தெரியுமே, சொல்லுங்க.
இல்லை எனக்கு தெரியும், நான் நீங்க உங்களுக்கு நான் சொல்றேன் ஐயா, நீங்க இயக்குனர் என்ற ஒரு படத்தை இயக்கி டைரக்ட் பண்ற ஒரு டைரக்டர் அண்ட் நடிகர் மகா மேதை, நீங்க சொல்லலாம்.
பந் இல்லை இல்லை சார்,
சரி நீங்க சொல்லுங்க, பந்திக்கு முந்து படைக்கு பிந்துனா என்ன அர்த்தம்?
அதாவது பந்திக்கு ஏன் முந்துன்னா முதல் பந்திலேயே உட்காந்தா என்னென்ன செஞ்சாங்களோ அத்தனையும் கிடைக்கும், சாப்பிட்டுடலாம்.
ஆ ஆ எல்லாத்தையும் சாப்பிட்டுடலாம்.
ஆமாம், ரெண்டாவது பந்தி, மூணாவது பந்தி, நாலாவது பந்திலாம் என்ன நடக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஆ
அதை நான் வேற சொல்லணுமா என்ன?
சரி, அப்போ படைக்கு பிந்துனா
அது அடிபடாமல் இருக்கிறதுக்கு பின்னாடி நின்றுட்டேன்னு வைங்க, முன்னாடி நிற்கிறவங்களாம் அடிபட்டு விழுந்ததுக்கு அப்புறம் தான் கடை.
இல்ல
இது ஏன் எவ்வளோ வருஷம் தான் சொல்லிட்டு இருப்பீங்க?
ஐயா, அதாவது நான் ஒன்று சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
இப்ப நீங்க வந்து பந்திக்கு முன்னே ஞாபகப்படுத்தி எல்லாரும் போயிட போறாங்க, நிகழ்ச்சியை பார்த்துட்டு போட்டு
சொல்லிடு. அதுவா பந்திக்கு முந்து படைக்கு பிந்துனா உண்மையான விளக்க வந்து பந்தியில் போய் முன்னாடி உக்காந்துருது இல்லை.
ஆ சாப்பிட்றதே இருங்க.
பந்திக்கு ஒரு நிமிஷம், பந்திக்கு முந்தும் படைக்கு பிந்தும் என்பது தன்னுடைய வலது கை சாப்பிடும் போது அந்த இலையை பிரிச்சுட்டு சாப்பிடுவது முந்து வந்து தன்னுடைய வலது கை. இது பந்திக்கு முந்தும். படனா ஒருத்தனை புடிச்சு சொக்க அடிக்கிறது சரி, பிந்தும். அம்பு அடிக்கும் போது பிந்தும், ஈட்டி அடிக்கும் போது பிந்தும். ஆனால் பந்திக்கு முந்தும் என்பது தன்னுடைய வலது கை. இதுதான் அதுக்கு உண்மையான விளக்கம். Thank you
உண்மையிலே.
ஏங்க இது தெரியாம பல பேர் எல்லா கல்யாண வீட்லையும் முதல்ல போய் உட்காந்து முதல் பந்தியே சாப்பிட்டுட்டு எழுந்திரிச்சு போயிட்டாங்கங்க.
thank you. Ah
இதை நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தா இனிமேல் யாரும் இந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டாங்க.
okay. ஒரு ஒரு வீட்டு கதையாக ஒரு ஒரு டைம் வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம்.
ஓகே ஓகே, நன்றி.
நான் ஒரு.